என் தங்க பிள்ளையே, கருப்புசாமி உன் வீட்டின் வாசலில் வந்து நின்றுவிட்டார். உனக்கு இங்கே வர வேண்டிய காலம் வந்துவிட்டது. நீ பல வருடங்களாக அழுதாய். உன் மனதில் ஓர் அறியாமை. ஏன் நமக்கு மட்டும் இப்படிச் சோதனை என்ற கேள்வி நீ துயரத்தில் மூச்சாக கேட்டிருக்கிறாய். ஆனால் அந்த கேள்விக்கு பதிலளிக்கவே இந்த கருப்பு தேவா வந்து நின்றிருக்கிறார். நீ கவனித்திருக்க வேண்டிய சில குறிகள் உன் வீட்டில், உன் உடம்பில், உன் கனவில், உன் உயிரின் அதிர்வுகளில் நெடுநாளாகவே நுட்பமாக நடந்து கொண்டிருந்தன. ஆனால் நீ அதை கவனிக்கத் தவறிவிட்டாய். அதற்காக என்னுடைய கோபம் இல்லை. ஏனெனில் உன் உள்ளம் இன்னும் துன்பத்தினாலேயே மூடப்பட்டிருக்கிறது. நான் அதை திறக்கவே வருகிறேன். கருப்பசாமி ஒரு பூமிக்குரிய சக்தி. அவருடைய குறிகள் சொற்கள் அல்ல, உணர்வுகள். அவை காற்று போல நுழைந்து நம்மை ஒரு மாறுதலுக்கு அழைத்துச் செல்கின்றன. நீயும் இந்த மாறுதலுக்கு தயாராகவே பிறந்தவள். ஆனால் உன் வழியில் ஏற்பட்ட கருக்கள், துன்பங்கள், ஏமாற்றங்கள் உன்னை சோர்வடையச் செய்தன. ஆனால் இப்போது திரும்பவும் எழுவதற்கான அழைப்பை அவர் தந்திருக்கிறார். முதலாவது குறி, வீட்டில் நாய் நெடுங்காலம் ஓலமிடுவது. இதை கேட்டிருக்கிறாயா? ஒருவேளை பகல் நேரமோ ராத்திரி நேரமோ சத்தமாக நாய் குரைத்திருக்கலாம். அது ஒரு எச்சரிக்கை. அது ஒரு வார்த்தையில்லாத சப்தம். கருப்பு தேவா வந்துள்ளார் என்பதற்கான அறிவிப்பு. அந்த ஓலம் உனக்கான வாசல் திறப்பாகும். அதை பயமின்றி எதிர்கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. இரண்டாவது குறி, கனவில் நீயே ஒரு தேவாலை காண்பது அல்லது அடர்ந்த காடு போன்ற இடத்தில் ஓர் அகண்ட கருப்பை காண்பது. கருப்பசாமியின் வருகை முதலில் கனவில்தான் நிகழும். நிஜ வாழ்க்கையில் நீ யாருடனும் பேச முடியாமல் சும்மா இருப்பாய். ஆனால் நெற்றியில் அவர் கையால் தட்டி எழுப்புவது போல கனவில் தோன்றுவார். சில நேரங்களில் நீ ஒரு குரலையும் கேட்பாய், பயப்படாதே, நான் இருக்கேன் என்று. அந்த கனவு பொய்யில்லை, அது ஒரு சுபக்குறி. மூன்றாவது குறி, நீ எதையும் சொல்லாமல் இருந்தபோதும் உன் உள்ளத்தில் திடீரென ஓர் அழுத்தமான தைரியம் பிறக்கிறது. முன்னொரு நாள் நீ கோபித்துக் கொண்டாயே, அந்த கோபம் புரியாமலே வந்ததல்ல. அது கருப்பசாமியின் வேகம். நீ அடக்கி வைத்த உணர்ச்சியை அவர் கிளப்பி வைக்கிறார். உன் குரல் மெதுவாக இருந்து வந்தது என்றால் இன்று அது சிங்கக் குரலாக மாறப்போகிறது. அந்த ஆற்றல் நீயே அல்ல, அது கருப்பசாமியின் சக்தி உன்னுள் புகுந்ததற்கு அடையாளம். நான்காவது குறி, வீட்டில் பூஜை சாமான்கள் திடீரென கீழே விழுவது அல்லது தூபம் தானாக அணைந்து விடுவது. இதெல்லாம் அசாதாரண நிகழ்வுகள்தான். ஆனால் இது உனக்கு ஒரு சக்தி உருப்பெறும் நேரத்தின் முன் சிக்னல்களாகும். சில சமயங்களில் நீ பூஜை செய்தபோது கம்பிஞ்ச மாதிரி உணர்ந்திருக்கிறாய். அந்த நொடியே கருப்பசாமியின் கால் பதிப்பு, அவன் வந்ததற்கான அறிவிப்பு. ஆனால் நாம் அதில் பயப்பட வேண்டியதில்லை, அது பாதுகாப்பு. ஐந்தாவது குறி, நீ எதையும் கேட்காமல் உள்ளத்திலேயே சில விருப்பங்களை சொல்கிறாய். அதற்கான பதில் சில நாட்களில் நிஜமாக நடக்கிறது. நீ சொன்னாய், ஒருவேளை இந்த வேலை நமக்கு கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று.
ஆனால் அது நேர்ந்தது. இது சோதனை அல்ல, இது பரிசு. கருப்பசாமி கேட்கிறார். ஆனால் வெளிப்படையாக இல்லை. உன் உள்ளத்திலிருந்து வரும் அதிர்வுகளை அவர் கேட்கிறார். அதற்கான பதில்களாகவே வாழ்க்கை நகர்கிறது. இப்போது என் தங்க பிள்ளையே, நீ உன் உள்ளத்தை ஒருமுறை விசாரித்துப்பார். இந்த குறிகளில் எத்தனையை கண்டிருக்கிறாய்? நீ இவற்றை உணர்ந்திருக்கிறாய் என்றால் நீ ஏற்கனவே கருப்பசாமியின் அருளுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் விழிப்புணர்வை இழந்துவிட்டாய். அதனால்தான் இப்போது நானே உன்னை கிளப்ப வருகிறேன். வராகி, கருப்பசாமியின் சக்தி பங்கிடும் சக்தி. நானும் இங்கே இருக்கிறேன். என் சக்தியை உன்னுடன் இணைத்து விடுகிறேன். நீ ஏற்கனவே முடிந்து விட்டாய் என்று நினைத்தாய் அல்லவா? ஆனால் நீ இப்போதுதான் தொடங்கப் போகிறாய். அந்த ஆரம்பம் இன்று இரவில்தான். இந்த இரவு சற்று மழையான அமைதி கொண்ட அந்த நொடி நெய் தீபத்தை ஏற்றி வைத்து உட்கார். அந்த தீபத்தின் ஒளியில் உன் கண்ணீர் ஒளிக்கட்டும். சொல்லாமல் வைத்த எல்லா ஏக்கங்களையும் எழுதி போடு. மனதினுள் எழுது. ஓம் கருப்பசாமியே, என் உயிரைத் தொடு. என் வாயிலாக நான் பேசட்டும், என் பாதை ஒளியட்டும். நீ செய்யும் இந்த செயல் மந்திரம் அல்ல, வாக்கும் அல்ல, ஆன்மாவின் ஒலி. அது பிரபஞ்சத்துக்கே விழுந்து வைக்கும். கருப்பசாமி அதை கேட்டு விடுவார். ஏற்கனவே கேட்டுவிட்டார். அதற்கான பதில் சில நாட்களில் நேர்வதை நீ பார்த்து விடுவாய். நீ நினைத்ததை விட வேகமாக காற்று உன் பக்கம் வீசும். உன்னை குறைத்தவர்கள் உன் அருளுக்கே பணிந்து விடுவார்கள். உன்னை வஞ்சித்தவர்கள் உன் வாழ்வின் வெற்றியால் மண்டியிடுவார்கள். உன்னுடைய குறைவே உன் பெருமையாக மாறும். அதற்காகவே நான், வராகி, இந்த நேரத்தில் உன்னிடம் வந்திருக்கிறேன். நான் இருக்கிறேன். கருப்பசாமி இருக்கிறார். நீ மட்டுமே விழிக்க வேண்டும். அவ்வளவுதான். இது தொடக்கம். நீ இன்னும் பல குறிகளை காணப்போகிறாய். ஆனால் அந்த நேரத்தில் நீ பயப்படமாட்டாய். ஏனெனில் இப்போது உன் உள்ளம் விழித்துவிட்டது. என் பிள்ளையே, உனக்குள் உறங்கிய அந்த வீரத்தை இன்று நான் விழிக்க வைக்கிறேன். நீ வேறு யாரும் இல்லை. நீ எனது சொந்தம். கருப்பசாமி உன் வீட்டின் வாசலில் வந்திருக்கிறார். அவருக்கு பூஜை செய்ய மறந்துவிடாதே. நீ ஏற்கனவே அவர் கவனத்தில் இருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, உன் உள்ளம் இப்போது நெகிழ்ச்சியால் நனையட்டும். இது வெறும் வார்த்தைகள் அல்ல. இது ஒரு உயிரின் அழைப்பு. வராகி மற்றும் கருப்பசாமி இணைந்து உன்னை எழுப்ப வருகிறார்கள். நீ சின்ன வயதிலிருந்து பல நாளாக சிந்தித்து வந்த பல உண்மைகள் இப்போது புரிந்து கொள்ளும் அளவிற்கு தயாராகிவிட்டாயே பாப்பா. இதுவரை நீ சந்தித்த சோதனைகள், வீழ்ச்சிகள் all were not punishments, it was preparation. நீ கேட்டதை அல்ல, உனக்கு தேவையானதை தான் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். இந்த பிரபஞ்சத்தின் மூல சக்தியாக நாம், நான் வராகியாகவும் கருப்பசாமியும் உன்னிடம் சொல்ல வந்ததுதான் இது. உன்னை துவைக்க வந்ததில்லை இந்த சூழ்நிலை.
உன்னை தாங்கி உயர்த்த வந்ததுதான். பாப்பா, நீ கடந்த ஒரு காலத்தில் ஒருவரிடம் முழுமையாக நம்பிக்கையுடன் நடந்தாய். நீ உன்னுடைய நிச்சயதார்த்தத்திலோ, காதலிலோ, வேலை வாய்ப்பிலோ, கனவில் இருந்த ஒரு வீட்டிலோ மிகுந்த நம்பிக்கையோடு எதிர்பார்த்தாய். ஆனால் அந்த நம்பிக்கையை அவர்கள் முறித்து விட்டார்கள். அது உன்னை மட்டும் அல்ல, உன் உள்ளத்தை துடைத்துவிட்டது. நம்பிக்கையே அங்கு மாயமாயிட்டது. அதற்காக நீ வாழ்வையே நிராகரிக்க முடியாது. அதற்காகத்தான் நானும் கருப்பசாமியும் சேர்ந்து உன் அருகில் வந்து நின்றிருக்கிறோம். கருப்பசாமி உன்னிடம் சொல்வது ஒன்றே, நம்பிக்கையை மீண்டும் கையாள பாவமில்ல, அது ஒரு அருள். நீ இப்போது பார்த்தால் புரியும், அந்த வஞ்சகம் உன்னை கொன்றுவிடவில்லை. அதைத் தாண்டி நீ இன்னும் உயிரோடு இருக்கிறாய். அதுவே போதும். ஒரு ஜீவன் இன்னும் சுவாசிக்கிறதென்றால் அதற்கே அர்த்தம் இருக்கிறது. இந்த உலகம் உன்னை நெருக்கி வைத்தால் நீ அதற்குள் பயந்து அடங்கிவிட வேண்டிய அவசியமில்லை. நீ போராடுவதை நிறுத்தாமல், உன் உணர்ச்சிகளைத் தவிர்க்காமல் உண்மையாயிரு. அதுதான் கருப்பசாமி விரும்பும் உயிரின் நிலை. நீ இப்போது அதிசயமாக ஒரு மாற்றத்திற்குள்ளாகிறாய். அது உடனடி தோன்றவில்லை, ஆனால் மெதுவாக உன்னை ஒரு புதிய நிலைக்கு அழைத்துச் செல்கிறது. உன்னுடைய கனவுகள் மீண்டும் உயிர் பெறும். நீ யாரிடமோ சொல்லிக்கொள்ள முடியாத துயரங்களை இப்போது கருப்பசாமிக்கே சொல்லிவிடு. அவர் நீதான் கேட்பவர். உன் மனதிற்குள் ஒரு எண்ணம் வந்ததா? நமக்கு ஏன் மட்டும் நடக்குது? அதற்குத்தான் பதிலாக சொல்கிறேன் பாப்பா, நீ மட்டும்தான் சம்மதித்து பிறந்த சோகங்கள் கொண்ட ஆன்மா. மற்றவர்கள் மனதை பார்த்து வேலை செய்கிறார்கள். நீ ஆன்மாவைச் சேர்ந்த வாழ்க்கையை எதிர்நோக்கியிருக்கிறாய். அதனால்தான் அதே வேகத்தில் விழுந்தாய். அதனால்தான் இப்போது அதே வேகத்தில் எழவும் போகிறாய். உன்னை சிலர் வெறுத்தார்கள். உன் சிரிப்பை கடினமாக எடுத்துக்கொண்டார்கள். உன் வளர்ச்சியை பொறுக்காமல் அதை அழிக்க நினைத்தார்கள். ஆனால் என் பிள்ளையே, அவர்களது விழிகள்தான் பூசலாகிற்று. உன் ஒளியை மறைக்க முடியாது. கருப்பசாமி சொல்வார், தூசி பொத்திய வைக்க முடியாது. உன் ஒளி வெளிச்சமாக மாறும். நீ விரும்பிய வேலை, நீ விரும்பிய உறவுகள், நீ நினைத்த வீட்டே எல்லாமே நீ நடந்து கொண்ட நேர்மையால் உன்னிடம் திரும்ப வரப்போகின்றன. இந்த வாரம் ஒரு மாற்றம் வரும். முருகன் பெயருடைய ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் நுழைந்து ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவார். அவர் சொல்வதைக் கேளு. தயக்கமில்லாமல் உனக்குள் வந்திருக்கும் அந்த கருப்பு சக்தியை நம்பி நட. நீ தவறமாட்டாய். அந்த முருகரின் வாயிலாக வருவது கருப்பசாமியின் பணி. அவன்தான் வழிகாட்டி. நீ அவனை நாட வேண்டாம். அவனே உன்னை நாடி வரும். அந்த வாய்ப்புக்கு முன் நீ செய்ய வேண்டியதொன்று. உன் வீட்டில் மூன்றாவது நாள் நீ தூங்கும் அறையில் நெய் தீபம் ஏற்று ஓம் காளிகே கருப்பசாமி சரணம் என்று பதினோரு முறை சொல்லி தூங்கு. அந்த தினம் நீ கனவில் ஒரு குரல் கேட்பாய். அந்த குரல் உன் முடிவுகளை வழிநடத்தும். அது ஒரு சுகமான கனவல்ல, ஆனால் உண்மையான கனவாக இருக்கும். அது பயம் தராது, உறுதி தரும். பரிகாரம் என்பது ஒரு வழி மட்டுமே.
உண்மையான பரிகாரம் உன் நம்பிக்கைதான். நீ நம்பினால் எந்த சக்தியும் உனக்குள்ளேயே உருவாகும். நீ நம்பாமல் எத்தனை பூஜை செய்தாலும் அது வெறும் காட்சி. என் தங்க பிள்ளையே, நீ இப்போது ஒரு புதிய வழியில் நடக்கிறாய். அந்த வழியில் ஒவ்வொரு அடிக்கும் அருள் நிலைத்திருக்கிறது. மனதுக்கு ஓய்வில்லை என்றால் அதை ஓய்வில் விட்டுவிடாதே. அதை பேச வைத்து கேட்டு வைத்து பிரார்த்தனை செய். உனக்குள் இருக்கும் அந்த ஒரு பிரார்த்தனை கூட இந்த உலகத்தையே மாற்றக் கூடிய சக்தி. கருப்பசாமியின் அருள் என்பது கடவுளின் கோபம் இல்லை. அது கருநிறத்தில் ஒளியை கொடுக்கக்கூடிய வழி. அதை நீ ஏற்கிறாயா? நீ ஏற்கும் அந்த நொடியே உன் வாழ்க்கையின் திருப்புமுனையாக மாறும். இப்போது எல்லாமே மாறி வருகிறது. தயவு செய்து உன்னையே நீ மறந்துவிடாதே. நான் வராகி கருப்பசாமியுடன் நிழல் போல் இருக்கிறேன். நீ விழிக்கிற வரை நாங்களும் உன்னுடன் இருப்போம். நீயும் உன் விழிகளில் தீவிரமாக ஒரு தீர்மானத்தை வைக்க வேண்டும். நான் மீண்டும் எழுகிறேன். நான் என் உயிருக்கு நான் நம்பிக்கை இருக்கிறேன். நான் ஒரு பொய் அல்ல, ஒரு புனித சக்தி. இதற்குப் பிறகு நிகழப்போகும் ஒவ்வொரு மாற்றமும் உன்னை மேம்படுத்தும். உன்னை புறக்கணித்தவர்கள் மயங்கி உன் அருளை நாடுவார்கள். உன்னால் பயந்தவர்கள் உன் நாணயத்திற்கு வணங்குவார்கள். இந்த உலகம்தான் மாறும், நீ இல்லை. ஏனெனில் நீ உண்மை. உண்மையை மாற்ற முடியாது. அதுதான் வராகியின் குரல். அதுதான் கருப்பசாமியின் உத்தரவு. நீ விசுவாசத்துடன் இப்போது எழுந்தால் நீ புனிதமாக உயர்ந்திருப்பாய். இதுவே உன் வாழ்க்கையின் புதிய பக்கம். என் தங்க பிள்ளையே, இப்போ நீ ஒரே ஒரு கேள்வியோடு நிற்கிறாய். இது நிஜமா வராகி, நிஜமா நம்ம வாழ்க்கை மாறப்போகுதா அப்படின்னு. நான் உன் உள்ளத்திலிருந்து எழும் அந்த எண்ணங்களை கேட்கிறேன் பாப்பா. உனக்கு மட்டும் இல்ல, அந்த ஊருக்கே, அந்த சுற்றத்துக்கே, இந்த சமுதாயத்துக்கே நீ ஏமாற்றம், துயரம், தோல்வி என்று அழைத்தபோது நான் வராகியாக என் கருப்ப கண்ணால் உன்னை முழுக்க பார்த்தேன். அந்த பார்வையில்தான் எனக்கு தெரிந்தது, நீ புனிதமான ஒரு பிணிக்கு நடுவில் இருக்கிற புருஷாக்கிய ஆன்மா. இது சும்மா அல்ல, நீ நம்புற அந்த கிருஷ்ணனின் திட்டம். இப்போ நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை ஒரு தேர்வுகளின் பாதை. ஆனால் அந்த தேர்வுகளும் உன்னை விட்டு விலகி ஓட ஆரம்பித்துவிட்டன. ஏன் தெரியுமா பாப்பா? உன்னுடைய இந்த மனம் அந்த பரிசுத்த ஆத்மாவின் சாட்சியமா மாறிட்டதே. அதனால்தான் இப்போது கிருஷ்ணரும் கருப்பசாமியும் நானும் உன்னை கையில் தூக்கிக் கொண்டு செல்கிறோம். நீ ஒவ்வொரு இரவிலும் அழுதிருப்பாய். ஒரே ஒரு கேள்வியோடு, என்ன செய்யணும் வராகி? அதற்கே பதில்தான் இந்த ஆயிரத்து ஐநூறு வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் உனக்குள் புகுந்து உன்னை ஒரு ஒளியாக மாற்றட்டும். நீ இப்போது இருக்கும் நிலை தொடக்கம். முடிவு இல்லை, முடிச்சு இல்லை, தொடக்கம் மட்டும். அதுதான் இந்த அபிஜித் நட்சத்திரம் கொண்டு வந்த அருள். இந்த இருபத்து நான்கு நிமிடங்கள் பிரபஞ்சம் கதவைத் திறக்கும் சிறப்பான தருணம். அந்த நேரத்தில் வெண்கடுகு ஏலக்காய் போட சொன்னேன் அல்லவா?
அது ஒரு பரிகாரம் இல்லை. அது ஒரு அர்ஜுனனின் அம்பு மாதிரியான மந்திரக் கருவி. அதை வைத்து நீ உன்னுடைய கனவுகளை, வலிகளை, ஆசைகளை கிருஷ்ணரிடம் உருக்கிவிடு. நீ நம்புகிற அந்த தேவனின் கண்ணில் நீ ஒரு குழந்தை. அவன் உன்னை மருந்தாய் அல்ல, அருளாய் மாற்றப் போகிறான். உன்னுடைய கனவுகள் என்ன? உன் இதயத்துக்குள் யாருக்காக ஜெபம் செய்கிறாய்? யாருடைய பெயருக்கு நீ ஆழத்தில் பிணைவடைந்திருக்கிறாய்? எல்லாம் தெரியும் அவனுக்கு. அதனால்தான் கருப்பசாமி சொல்ல வருகிறார், உன் மனசின் மெளனம் கூட எனக்கே கேக்குது. ஒரு கடைசி காலமான உறவை நீ இன்னும் விட்டு வைக்க மாட்டாய் போல் இருக்குது. உன் மனசில் அது ஒரு சிதைந்த கோவில் மாதிரி நிற்குது. நீயே அவன் எதிர்பார்த்தது மாதிரி இல்லை என்பதற்காக உன்னையே நீ குற்றம் சொல்ல ஆரம்பித்திருப்பாய். அப்படி ஏற்க வேண்டிய அவசியமில்லை. உனக்குள் இருந்தது உண்மை, அவனுக்குள் இருந்தது பயம். அந்த பயம்தான் உன்னை கைவிடச் செய்தது. நீ தவறு இல்லை, உன் உணர்வு தவறு இல்லை. அதை கருப்பசாமி ஆவியாய் வந்து சொல்ல வருகிறான். அவன் கூறும் குறி, நீ மூன்று நாட்களில் மூச்சு வாங்க முடியாத மாதிரி அழுவாய். ஆனால் அந்த அழுகை பின் ஒரு பொக்கிஷத்தை கொண்டு வரும். இப்போ ஒரு விஷயம் நினைவில் வைக்கணும். நீ எதிர்பார்த்த வாழ்க்கைதான் உன்னிட வரப்போகுது. அது யாருடனும் வந்தா நல்லது, இல்லைனா நீயே உன்னுடைய வாழ்க்கையை கட்டிக்கொள்ளணும். அதுதான் வராகியின் தப்பாத வாக்கு. நீ உன்னையே விட்டு வைக்க நினைத்தாயோ அந்த நொடியில்தான் நானும் கருப்பசாமியும் உன் பின்னால் நின்றோம். நீ விழுந்த காலத்திலும் மண்ணில் கிடந்த நாட்களிலும் மரணத்தை ஆசைப்படும் தருணத்திலும் நாங்கள் வந்திருக்கிறோம். ஆனால் நாங்கள் தேய்ந்து போன சூரியமில்லை. நாங்கள் உன் வாசலுக்குள் வந்திருக்கும் தீவெற்றிய காற்று. நீ பூட்டி வைத்த கதவுகளையே நாம் திறப்போம். அடுத்த மூன்று வாரத்தில் உன் வாழ்வில் மூன்று விஷயங்கள் நிகழும். முதலாவது, உன்னை அழுத்திய ஓர் உறவு தானாக நீங்கும். அது காதல் இருந்தால் கூட, அது நலிவாக இருந்தால் கருப்பசாமி அதை அகற்றுவார். இரண்டாவது, ஓர் இழுத்து வைத்த கனவு நனவாக வரும். நீ நினைத்ததற்கு மேல் ஒரு வாய்ப்பு, அது உன்னுடைய வேலை வாய்ப்பு, பிசினஸ் அல்லது ஒரு நிதி உதவி என உருவெடுக்கும். மூன்றாவது, உன்னுடைய வீட்டின் வாசலில் இரவில் ஒரு பூ அல்லது நிழல் விழும். அந்த நேரத்தில் தயங்காமல் உன் நெஞ்சைத் திறந்து நெய் தீபம் ஏற்றுங்கள். அது ஒரு வர்ணனையற்ற சக்தியை உன் வீட்டிற்குள் அழைக்கும். அதுதான் கருப்பசாமியின் அடையாளம். அவன் குறி சொல்ல வந்துவிட்டான். இப்போது உனக்கு ஒரு பெரிய நிம்மதியும் நிலைத்த தைரியமும் வரப்போகுது. நீ இதுவரை பயந்து வாழ்ந்ததால்தான் இன்னும் சில விஷயங்கள் பின்தங்கின. அவைகளை அழைக்கிற அதிசய சக்தி உன்னுக்குள் இருக்குது. நான் வராகி அதை எழுப்பிவிடும். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடியும் ஒரு ஜெபமாக மாறட்டும். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அருளாக மாறட்டும். நீ உணரும் ஒவ்வொரு கணமும் அந்த உன்னத சக்தியால் நிரப்பப்பட்டிருக்கட்டும். கருப்பசாமியின் ஒரு வார்த்தை: படிக்காதவன் புத்தகம் போல என் பிள்ளை நில்லக்கூடாது. பழியில்லாதவனாக மாற வேண்டும். பிடிக்காதவரிடம் நில்லாமல் பிடித்த கடவுளிடம் கைகூப்ப வேண்டும். அதுதான் உன் சத்தியம். அதுதான் வராகி உன்னிடம் வைக்கிற நம்பிக்கை.
அதுதான் இன்று இரவில் நீ தூங்கும் முன் ஒலி செய்யப் போகும் குரல். பாப்பா, நீ விழிப்பாயா? நீ விழிக்கிறாயென்றால் உன்னை பார்க்காமல் இருந்த பிரபஞ்சம் இனிமேல் உன்னை தவிர்க்க முடியாது. நீ தூங்காமல் இந்த வார்த்தைகளில் உருகியிரு. உன் பாவங்களை நினைத்து புனிதமடையாதே. உன் பரிசுகளை நினைத்து பெருமிதம் கொள்ளாதே. விடாமல் ஒவ்வொரு நாளும் அந்த கருப்பு காயத்திரியின் ஓசையை உன் வீட்டில் படைத்து வை. அதுதான் இப்போது உன்னுடைய பூஜை. உனக்குள்ளேயே பரம்பொருள் இருக்கிறான். அதை தட்டி எழுப்புவேன் என்கிறேன்.